இது Puducherry police cyber crime D G P Srinivas I P S அவருடைய அறிவுறுத்தல் பேரில் இந்த சைபர் கிரைம் அவேர்னஸ் கொடுக்குறோம். இந்த சைபர் கிரைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிக புகார் வர்றது வந்து ஃபெடெக்ஸ் கொரியர்னு ஃபோன் பண்ணுறாங்கன்றது. அதுக்கப்புறம் நான் என் பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து தெரியாமல் போட்டேன், என் பணத்தை எனக்கு திருப்பி போட்டுருங்கன்னு சொல்கிறது. சைபர் கிரைம்லேருந்து ஃபோன் பண்ணுறேன், இது மாதிரி இவ்வளோ பணம் உங்கள் அமௌண்ட்டில் இருக்குது, அதை வந்து உடனே இந்த இந்த அமௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இல்லைன்னா அந்த ஜாப் ஃபேர் சீக்கிரமாக சம்பாதிக்கலாம்னு சொல்கிறது. அந்த ஃபெடெக்ஸ் கொரியர் இப்போ இன்னும் கொஞ்சம் லெவல் மேலே போயிடுது. அவங்க ஆஸ் யூஸ்வலாக எப்போதும் போல் உங்களுக்கு பார்சல் வந்ததாவோ இல்லை உங்ககிட்டேருந்து போகிறதாவோ அந்த பார்சல் இல்லீகல் பார்சல்ன்ட்டும் உங்களுடைய யூசர் ஐடி இதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்கிறதும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேர் உங்கள் விலாசமும் அவங்களுக்கு எப்படியோ வந்து அந்த மொபைல் சப்ஸ்கிரைபர் டேட்டாலேருந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன், தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு பீதி ஆரம்ப ஆரம்பித்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரி இல்லீகல் பார்சல் இருந்தாலும் அதை நாங்கள் சீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடுத்தது வந்து சைபர் போலீஸ்க்கு அதை கொடுக்க போகிறோம். நீங்கள் தான் அதுன்றதை நீங்கள் வந்து இல்லைன்னு நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு பீதியை உண்டு பண்ணிடுறது. அது அந்த மாதிரி எப்போதும் பீதியை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் சைபர் போலீஸ் பேசுகிறாங்க, அப்புறம் ஆர்பிஐ பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விதமாக வந்து உங்களை மிரட்டி உங்களை வந்து வாட்ஸ்அப் காலு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கைப் காலில் வர வச்சு நீங்கள் எப்படி தனியாக இருக்கிறீங்களா, பீதியில் இருக்கிறீங்களா, உங்களுடைய உணர்வுகளையும் வந்து அவங்க அவங்க வீடியோ மூலிமா பார்ப்பாங்க. அது இல்லாமல் வந்து ஃபேக்காக அரெஸ்ட் வாரண்ட்டு இது மாதிரிலாம் அனுப்பி இது பண்ணுவாங்க. இப்போ அதில் ஒரு லெவல் மேலே வந்து இந்த தம்பி அவர் வந்து ஐடி லெவல் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு நான் இதே மாதிரி தான் ஃபோன் பண்ணி பார்சல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவரை கொஞ்சம் நம்ப வைக்கிற மாதிரி உங்களுடைய ஐடி கார்டு இதெல்லாம் வந்து யாரோ தவறாக பயன்படுத்தி இந்த பார்சல் அனுப்பியிருக்கிறாங்க, அதனால் நீங்களே சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அப்புறமா போகிறேன், இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் போக தேவையில்ல, நானே ஒன்று சைபர் போலீஸில் கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த பாம்பேயில் சைபர் போலீஸ்க்கு அவரை கனெக்ட் பண்ணி அவர் உண்மையாகவே நம்ம சைபர் போலீஸ்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நம்ப வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து மூணு அக்கௌண்ட் இருந்ததாமே, அதில் என்னென்ன அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க இவர்கிட்டயே கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய மேட்டர் எல்லாத்தையும் அவங்க வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்காரு, எந்தெந்த பேங்க்கில் வச்சுருக்காரு, அது எவ்வளோ பணம் இருக்கும் எல்லாத்தையும். இதில் தம்பிக்கு என்ன ஒரு கெட்ட நேரம்னா தம்பிக்கிட்ட அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. ஆனால் அந்த சைபர் கிரிமினல்ஸுக்கு கொஞ்சம் புத்தி குறுக்கு புத்தி அதிகம். இவரை லைனில் வச்சுக்கின்னு இவர் அப்ளை பண்ணுற மாதிரி இவருடைய ஐசிஐசிஐ பேங்க் அக்கௌண்ட்டில் லோன் அப்ளை பண்ணி பதினாறு லட்சம் அப்ளை பண்ணி அதை இவருக்கு வர வச்சு இவர்கிட்ட வந்து உங்கள் அக்கௌண்ட்டை நாங்கள் செக் பண்ணுறோம், உங்கள் அக்கௌண்ட் ஜென்யூன் அக்கௌண்ட் தானா இல்லை ஃபேக் அக்கௌண்ட் தானா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லம்ப் அமௌண்ட் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும், அது வந்த உடனே நீங்கள் இம்மிடியட்டாக எங்களுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு ஜென்யூன் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு நாங்கள் நம்புவோம், இல்லைன்னா அது ஃபேக் அக்கௌண்ட்டுன்னு நாங்கள் முடிவெடுத்து உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு அட்டென்ஷன் டைவர்ஷன் ப்ளஸ்ஸு ஒரு பீதி உருவாக்கி இவருக்கு இவர் பேர்லேயே இவரை கூட வச்சுக்கிட்டே இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் எப்படி எடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்றது இதுக்கப்புறம் நம்ம சைபர் இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரியும். அதுக்கு வந்து நம்ம சைபர் எஸ்ஐ சந்தோஷ் அவர் வந்து இப்போ அதோட அந்த கேஸை வந்து முழுமையாக ஹேண்டில் பண்ணுவார். எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி ஓடிபி என்ட்ரி போட்டாங்க, எப்படி வந்து அந்த பெனிஃபிஷியரி ஆட் பண்ணாங்க, ஏன்னா பாதி வந்து இவர் வேலை செஞ்சுருக்காரு, மீதி எல்லாம் வந்து சைபர் கிரிமினல் வேலை செஞ்சுருக்கிறாங்க. எப்படியோ இவர் அக்கௌண்ட்லேருந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தை திருப்பி இவரையே போட வச்சுருக்கிறாங்க சைபர் கிரிமினல் அக்கௌண்ட்டில். ஸோ இவர் அதுக்கப்புறம் வந்து இவர் சுவாசித்த அப்புறம் தான் தெரியுது இவர் அக்கௌண்ட்டுக்கு ஏதோ லோன், இவர் அக்கௌண்ட் இவர் வந்து ஐசிஐசிஐ பேங்க் பாண்டிச்சேரியில் லோன் வாங்கி அந்த லோன் அமௌண்ட்டை சைபர் கிரிமினல்ஸுக்கு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்னன்னு தெரிஞ்சு அப்புறம் இங்கே வராரு. இது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு என்ன அவேர்னஸ்னால், இந்த மாதிரி யாராவது ஆசை காட்டுறாங்க இல்லை பயமுறுத்துறாங்கன்னா முதல்ல ஃபோனை கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். மணி டிரான்ஸ்ஃபர் தப்பை நான் தவறுதலாக போட்டேன் எனக்கு திருப்பி போடுனா அந்த காலை கட் பண்ணிவிடுங்க. அவன் வேணும்னா சைபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட பார்த்தோம், அப்புறம் ஜென்யூனாக வந்தால் பார்த்துக்குவோம். இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜே ஃபேக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் இப்போ நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐயாயிரம் நான் போடுறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மாதிரி மெசேஜை அவங்க ஃபேக்காக க்ரியேட் பண்ணி அதை நமக்கு அனுப்பிட்டு நான் தான் உனக்கு போட்டேன், உன் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சுன்னு மெசேஜை பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எந்த பணமும் வந்திருக்காது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது பணம் சொன்னாங்கன்னா தயவுசெய்து இது பண்ணாதீங்க. அது சைபர் போலீஸுன்னு சொன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது மெசேஜ் மூலிமா வந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னாலும் சரி, தயவுசெய்து இந்த மாதிரி விஷயங்களில் ஏமாறாதீங்க. மேலும் சைபர் போலீஸ் வந்து சைபர் வாலண்டியர்ஸ், சைபர் கமாண்டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆரம்பிக்க போகிறாங்க. வில்லிங் இருக்கிறவங்க சைபர் போலீஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.